அனைவருக்கும் வணக்கம். இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி பிடித்து இந்த மேடை வரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது. அது மறுக்க முடியாத உண்மை. நீங்கள் என் எப்போ வேணால் இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய்ப்புடன் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. வழக்கமாக அப்படி பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது. அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எங்களுக்கு. எனக்கு என்னுடைய யூனிட்டை பார்க்கும்போது முகதாட்சண்யம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கைத்தட்டி விசில்லாமல் அடிக்க முடியும். அதனால் இப்போ நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க. ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன்ட் பீப்புள். இதில் இங்கே வந்து கற்றுக்கலாம்னு வந்தோம் சாருங்கிறவங்க யாருமே கிடையாது. கற்றுக்கிட்டு வந்தவங்க தான். டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்கள் முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று, அது யூனிட்டுக்கே தொற்றிக்கிச்சு. அது அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை. எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம் பேசுறதை விட ஒரு க்ளோஸ்அப்பு, சிம்பு சார் தான் இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன பையன் தான் இருக்கட்டும், அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க. திரை பூரா ஒரு முகம் தான் இருக்கும். அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதில் நீங்கள் பாருங்கள், காரை புரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அதை செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லா நேரமும் தூக்க முடியாது, யாராவது உதவிக்கு வேணும். புரட்டி போடுறதுங்கிற பெரிய விஷயம். கொஞ்சமாவது அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதுல இதில் எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை. அதுவும் பிஹைண்ட் the சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான். ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நாங்கள் கிட்ட ஜங்ஷனில் நின்று எல்லாரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்தவங்க. எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள். இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாவே வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செஞ்சவங்க, இங்கேருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரங்க பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்கங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. உதாரணம் மணிரத்னம் சாரை பற்றி சொல்ல வேண்டாம். மணிரத்னம் ஃபிலிம் அப்படின்னு போட்டுக்கொள் போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார். இது it's a Mani Ratnam film. இவர்களைப் போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது Nazar க்கு நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு.
ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக, சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார். எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ அவர் கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பதுதான் உண்மை. அது எல்லாருக்கும் தெரியும், படம் பார்க்கும்போது தெரியும். அந்த எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் அது புரியும். இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ், எடிட்டர், ஒரு ட்ரெய்லர்லேயே தூக்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்து. அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க. அதை அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள், பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாவகம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரவி கே சந்திரன் இந்நேரம் அமெரிக்காவில் படம் எடுத்துகிட்டு இருக்க வேண்டியது, அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது. மருதநாயகம் அதோடைய சினிமாட்டோகிராஃபர் அவர், அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் என்ற பெருமை. அது பாதியில் விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு. ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் அதில் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டோகிராஃப சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் எங்களுக்காக. அது தெரியும், படத்தில் பார்த்தா பேசுவாங்க. அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டு விடுகிறேன். அவருக்கு நல்ல பேர் கிடைக்கணும். நானும் சினிமா விமர்சகன் தான், நானும் சினிமா ரசிகன் தான். நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். வியாபாரம் வெற்றி பெறணும், அதெல்லாம் ஓகே. என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணமுடையவர்களுடன் பேசிக்கணும். அங்கே நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணி சார் ஆகட்டும், நடுவில் போய் பேச டைம் இருக்காது. அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க அங்கே. அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுறது கூட அரட்டையாக இருக்காது. லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கும், வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும். இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் அமைவதே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது. அது எனக்கு கிடைத்தது, ராஜ்கமலுக்கு கிடைத்தது. ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னல்ங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை மணிரத்னம் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க, ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு, ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பாரு அந்த பையங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. அது நிஜமாவே நூறு இரநூறு படம் பண்ணவங்கெல்லாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த சந்தோஷத்துக்காக, மணி சார் கூட ஒர்க் பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காக தான் பாதி பேர் வந்தாங்க. சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு. இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறதுனால சொல்கிறேன். நாம் வையாபுரி மாதிரி ஆர்டிஸ்டெல்லாம் நாங்கள் கண்டெடுத்தவர் அவர். அவர் அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தபோது நாங்கள் கண்டெடுத்து இவர் அப்படின்னு பார்த்து கூப்பிட்டது அவர். இன்னைக்கு அவர் எங்கள் கூடயே பயணம் உட்கார் சீட்டு கிடைச்சாச்சு, உட்காந்துடணும். அது ரொம்ப கஷ்டம். அந்த நிலையிலிருந்து வந்த அவருக்கு தான் தெரியும். இன்னைக்கு இங்கே ஜோஜு இல்லை, இப்போ இந்த முன் வரிசையில் அமர்ந்திருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான். அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமையாக இருக்கு. நீங்கள் படம் பார்த்துட்டு இவங்களெல்லாம் பற்றி நான் பேசுகிறேன். ஏன்னா இப்போ பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும். அவர்கள் திறமையையும் பற்றி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த விழாவில் உங்களுடன் பேசுகிறேன். மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும். நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன். நன்றி.
So sorry to interrupt, but uh, இன்னைக்கு we will not be doing question and answers. Hopefully after the film நாங்கள் வந்து டீமாக உங்களை வந்து மீட் பண்ணுறோம் and we'll take more questions from you all. Thank you.
அதாவது இல்லை இல்லை ஒரு நிமிஷம் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இது வந்து உங்களுக்கு நன்றி சொல்லுவதும் எங்கள் குதூகலத்தை பகிர்ந்து கொள்வதற்காகவும் மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டது. நம்ம எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுவோம். இன்னும் பேச வேண்டியது நிறையா இருக்குது. அது thug life சம்மந்தப்பட்டதில்லை, அது அப்புறம் பேசுவோம். கண்டிப்பாக அதற்கான நேரத்தை ஒதுக்கி தர வேண்டியது என் கடமை தமிழனாக. நன்றி, வணக்கம்.